நட்சத்திர கோவில்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அதுல முதல் நட்சத்திரத்துக்கு அஸ்வினின்னு பேர். இந்த ashwini natchathiram ரொம்ப விசேஷமானது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நட்சத்திரம் அஸ்வினி தேவதைகள், அஸ்வினி தேவர்கள்னு ரெண்டு ஔஷத சகோதரர்கள், மருத்துவ சகோதரர்களுடைய நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரமும் விசேஷம்தான். அதுல அஸ்வினிக்கு என்ன பெருமை அப்படின்னா, அமிர்த சஞ்சீவினி மாதிரி ashwini natchathiram. இந்த நட்சத்திரத்துக்கு உரிய தேவதையாகப்பட்டது அஸ்வினி தேவதையாக இருக்கலாம். மேஷராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம்னு தன்னுடைய ஜென்ம அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரத்தோட சேர்ந்தது. அதற்குரிய தேவதையாக நவகிரகங்கள்ல கேது பகவானும் நட்சத்திரத்துக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு அனுகூலமும் அனுகிரகமும் செய்கிறார். புண்ணியமான கங்கை நதியில ஸ்நானம் பண்ணி விஸ்வநாதரை தரிசனம் பண்றதே ஒரு பரமானந்தம் ஏற்படும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரித்தான திவ்ய கஷேத்திரம் திருத்துறைப்பூண்டிங்கிற அற்புதமான ஒரு சிவாலயம். ஔஷதபுரின்னு அதற்கு சமஸ்கிருத பேர், தமிழ்ல thiruthuraipoondi. வேதாரண்யம் போகக்கூடிய வழியில அமைஞ்சிருக்கு. மன்னார்குடியிலேருந்து வேதாரண்யம் போகக்கூடிய வழியில பெரிய ராஜகோபுரத்தோட உடைய ஒரு சிவாலயம். மூலஸ்தானத்துல சுவாமி சுதம்பு மூர்த்தியாக ஔஷதபுரீஸ்வரருங்கிற வடமொழி திருநாமமும், பிறவி மருந்தீஸ்வரருங்கிற செந்தமிழ் திருநாமத்துடைய சிவமூர்த்தியாக லிங்கமூர்த்தியா அருள் பாலிக்கிறார். உமையம்பிகை, பிருகநாயகி, பெரிய நாயகி. சிவக்ஷேத்திரத்துல விசேஷமான மூர்த்தி கஜசம்ஹார மூர்த்தி. சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்கள்ல கஜசம்ஹார மூர்த்தியினுடைய அந்த ரூபம் நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கஜசம்ஹார மூர்த்தியில சக குடும்பமா இருக்கு. யானையினுடைய தோலை உரித்து போர்த்திய பெருமான். இந்த கஜசம்ஹார மூர்த்தியை தரிசனம் பண்றதே சுவாமியினுடைய அடிப்பாதத்தை தரிசனம் பண்ணலாம். வேற எந்த வடிவத்திலையும் சுவாமியினுடைய அடிப்பாதம் தரிசனம் கிடைக்காது. இந்த வடிவத்துல ரொம்ப அபூர்வமா பார்க்கலாம். அதுலயும் முக்கியமா திருத்துறைப்பூண்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கஜசம்ஹார மூர்த்திக்கு சிறப்பே அவ்வளவு ஒரு உக்ரம், அவ்வளவு ஒரு சாந்தம். ஒரு பக்கத்துல இருந்து நின்று பார்த்தா உக்ரம் தெரியும், ஒரு பக்கத்துல இருந்து நின்று பார்த்தா சாந்தம் தெரியும். அழகா நின்று பார்க்கறதே சுவாமியினுடைய கம்பீரம் தெரியும். மற்றைய சன்னதிகளோட அற்புதமான சிவாலயம். இந்த சிவாலயத்தினுடைய ஸ்தல மகத்துவம் சொல்றதே ஜல்லிகை அப்படின்னு ராட்சச ஸ்திரி, அசுரகுல பெண்மணி, அவளுக்கு சிவபக்தி ஜாஸ்தி. காலப்பிரமாணத்துல அந்த வழியாக வரக்கூடிய ஒரு அசுரனை கல்யாணம் பண்ணிக்கிறான். விரூபாட்சன் அவனுக்கு பேரு. அவனை விவாகம் பண்ணிக்கிறா. அவனுக்கு புத்தியை கொடுக்கணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கான். வரவா போறவாளெல்லாம் அடிச்சு சாப்பிட்டுடுவான். ஒரு சந்தர்ப்பத்துல காசிக்கு போகக்கூடிய ஒரு சின்ன பையன், அவன் அந்த பக்கமா போறதே அவனுடைய கையை பிடிச்சு அவன் இழுக்கிறான். அப்ப சொன்னாலாம் ஜல்லிகை, நீ என்னுடைய கணவனா இருக்கலாம், நீ நிறைய தப்பு பாவம் எல்லாம் பண்ணிட்டு வர, சுவாமிகிட்ட கேட்டுட்டே இருக்க, ஆனாலும் நீ இந்த குழந்தைய இன்னும் உதவு பண்ணிடாத அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றதே அவன் கேட்கல. அந்த அந்தன சிறுவனை ரெண்டா கிழிச்சு சாப்பிடுறான். சுவாமிகிட்ட போய் பிரார்த்தனை பண்றாங்க, ஹே பரமேஸ்வரா, எத்தனை வருஷமா உனக்கு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், என் கணவனை திருத்து திருத்துன்னு சொல்றேன், கேட்கலையே, அவனுக்கு இது மாதிரியான புத்தியை ஏன் கொடுக்குற, நான் இனிமேல் இருந்து என்ன பண்ண போறேன், எப்படியாவது என் கணவனை உயிர்ப்பித்து கொடு, இல்லைன்னா என்னுடைய உயிரை எடுத்துக்கோன்னு சொல்லி சுவாமி கிட்ட சரணாகதி பண்ணி கடைசியா தன்னுடைய உடம்பிலே இருந்து உயிரை மாய்த்து கொள்ளும் போது சிவபெருமான் தோன்றி அவனுக்கு பிறவி இல்லாமல் ஆக்கி அவனுடைய கணவனை உயிர்ப்பித்து கொடுத்தார். கணவனை மட்டும் உயிர்ப்பித்து கொடுக்கல, அவன் சாப்பிட்ட அந்த சிறுவன் வயிற்றிலிருந்து உயிரோட வெளியில வந்தான். ஜல்லிகை, ஜல்லிகையுடைய கணவன், வயிற்றிலே சாப்பிட்ட சிறுவன் மூவரும் சேர்ந்து சிவபெருமானை பிரார்த்திக்கும் போது பிறவியே இல்லாமல் ஆக்கித் தருவேன் என்று இறைவன் அருளி செய்த காரணத்தாலேயே சிவபெருமானுக்கு பிறவி மருந்தீஸ்வரர் என்று பெயர். நமக்கெல்லாம் பிறவி இல்லாமல் ஆக்கிடுவாராம், ஜென்மா இல்லாமல் தீர்த்துடுவாராம். இந்த சின்ன பையன் கேட்கிறான் சுவாமி கிட்ட, எனக்கு தான் ஆயுள் முடிஞ்சோ தன் கபலீகரம் பண்ணிட்டானே, என்னை எதற்கு திருப்பி உயிர்ப்பித்து கொடுத்தேன்னு. அப்பா அம்மாவுக்கு பித்ருகாரியம் பண்ணணும்னு நீ போற பத்தியா, காசிக்கு போகணும்னு ஒருவன் நினைத்தாலே நினைத்த மாத்திரத்துல அவனுக்கு பிறவி இல்லாமல் ஆக்கிடுவேன். உங்க அப்பா அம்மாவுக்கு முக்தி தரணும்னு நினைச்ச பத்தியா, அதுக்காக உனக்கு உங்க அப்பா அம்மாவுக்கு உன்னுடைய வம்சத்துக்கே முக்தி கொடுக்கிறேன். காசியிலே நீ எவற்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை இங்கேயே செய், உனக்கு அருள் உண்டு என்று காசிக்கு தலமாக ஆக்கி கொடுத்த சிவக்ஷேத்திரமாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய thiruthuraipoondi எனும் அற்புதமான ஒரு சிவாலயம் அனுபவித்து அருள் பெறுகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரித்தான ஒரு சிவாலயம். மாசா மாசம் வரக்கூடிய நட்சத்திர தினத்துல சிவாலயத்துல உதய காலத்துல போய் சுவாமியை பிரதட்சணம் பண்ணி ஏழு நெய் தீபம் ஏற்றி சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி நிறைய புஷ்பங்கள் சாத்தி முடிந்தாலும் சுவாமிக்கு வஸ்திரமும் சாற்றி கஜசம்ஹார மூர்த்தியை நமஸ்கரித்து ஆலயத்தில் அமர்ந்து வந்தால் நட்சத்திரத்தினால் அனுகிரகமானது அவர்களுக்கு பூரணமாக கிட்டும். அப்பேற்பட்ட ஒரு சிவாலயம். அஸ்வினி நட்சத்திரத்தில பிறந்தவர்கள் வாழ்விலே ஒரு முறையாவது சென்று வணங்க வேண்டிய உன்னதமான சிவாலயம் thiruthuraipoondi எனும் அழகிய நகரிலே ஆனந்த கோலத்திலே அருட்காட்சி தரும் ஈசனை நினைத்து வழிபடுவோம். அடுத்த பகுதியில் சந்திப்போம், சிந்திப்போம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.